இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நிறைய மெத்தடில் வாழைக்காய் வறுவல் பண்ணலாம். இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கெலாம் கூட இது மாதிரி தொட்டுக்கலாம். ஸோ வாங்க இந்த வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். பெரிய பல்லாக 4 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது வந்து தண்ணி ஊற்றாமல் சும்மா பரப்பரன்னு அரைச்சிக்கலாம். 1 2 அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சியில் போட்டிருக்கேன். இது வந்து கல்லுலையும் நீங்கள் நச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரொம்ப நைஸாக இல்லை, அதே சமயம் நல்லா பரப்பரன்னு அரைச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸுக்கு விருப்பமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி உப்பு போட்ட தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். உப்பு போட்ட தண்ணியில் போட்டோம்னா கருக்காது. இப்போ இது வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம மசாலா பரட்ட போகிறோம். இப்போ இதில் வீட்டில் வச்சுருக்க குழம்புத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் மசாலா இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் எது வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், இது மூணுமே மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நான் அதுக்கு பதிலாக குழம்புத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் அந்த குழம்புத்தூள் வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். அதனால் தனியாக வந்து எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி 1 2 நம்ம அரைச்சிட்டு சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அந்த வெங்காயத்தோட வாசனையும் நல்லா இருக்கும் வறுக்கும்போது. இப்போ உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா பசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா பரட்டியாச்சு. நல்லா ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வாழைக்காய் நல்லா ஊறிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒவ்வொரு வாழைக்காயாக சேர்த்துக்கலாம். தோசை தவா இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் போட்டிருக்கேன். இது வந்து 2 பேட்சாக தான் போட முடியும். இப்போ பார்த்திங்கன்னா வாழைக்காயை சேர்த்துட்டேன். போட்ட உடனே கிளற வேணாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். திருப்பி திருப்பி விட்டு நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு வேக விட்டு எடுக்கணும். இப்போ வாழைக்காயை சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அப்பப்போ திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், வாழைக்காய் எல்லாமே வறுத்து ரெடி பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.